எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில பேர் வந்து தேவையில்லாமல் எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அந்த பயம் வருது, ஜோதிடப்படியும் என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பயத்தை எப்படி போக்குறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். பயங்கிறது வந்து பலவீனமானவங்களுடைய அறிகுறின்னு சொன்னால் கூடங்க, எல்லாருமே ஒரு டைம்ல நம்ம வந்து சந்திச்சிருப்போம். இந்த கூட சில பேர் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவாங்க. அவங்களோட பிறவி குணமாவே இருக்கும். பயத்துல இறந்தவங்க கூட இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அரண்டவன் கண்ணுக்கு இறண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பழமொழியே இருக்குது. சரி, இப்படி பயத்துலேருந்து எப்படி வெளிவருது, அதுக்கு காரணம் காரணம் என்ன, உபாயம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஜோதிடப்படி ஏன் பயம் வருதுன்னா, ஜோதிடத்திற்கு ஜோதிடத்துல வச்சுக்கோங்களேன், மனதிற்கு காரணம் யாருங்க? சந்திர பகவான் தான். இந்த சந்திரன் வந்து பலம் இழந்து போகும் பட்சத்தில் மனம் வந்து அலைப்பாயுங்க. அவங்களுக்கு என்ன தோணும்னா, இல்லாதது இருப்பது போலவும் இருப்பது இல்லாத போலவும் கற்பனை செய்ய துவங்குவாங்கங்க. அதிலும் வந்து சந்திரனும் சே கேதுவும் சேர்க்கை பெற்றிருந்தாலும், சந்திரன் செவ்வாய் அல்லது சனி சேர்க்கை பெற்றவங்க வந்து மன உளைச்சலை தரக்கூடுங்க. அதே போல் வந்து இவர்களை வந்து பயத்துக்கு உட்பட்டவர்களாக அதிகம் காணப்படுவாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பெரும்பாலும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வந்து அலைப்பாயும் மனம் கொண்டவர்களாகவே இருப்பாங்க. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இவர்களோட ஜாதகத்துல வந்து சந்திரன் வந்து நீசம் பெற்றே காணப்படுவார் அதிகமான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அடிக்கடி அவங்கள அறியாமலே கவலை வருங்க. அடிக்கடி சிந்தனை வயப்பட்டவங்களாக இருப்பாங்க. எதிர்காலம் கரு குறித்து ரொம்ப கூடுதலாகவே கவலைப்படுவாங்களா இருப்பாங்க. இந்த நிலையில வந்து பயம் தீரத்துக்கு பரிகாரம் உண்டான இருக்குங்க. பயத்திலிருந்து வெளி வரணும்னா கும்பிட வேண்டிய தெய்வம் வந்து பயத்தை விரட்ட நரசிம்மர், காளி தேவி போன்றவரை வந்து கும்பிடுவது வந்து சிறப்புங்க. அதுவுங்க அந்த தெய்வத்தினுடைய தியான ஸ்லோகங்கள்லாம் இருக்குங்க, அதை சொல்றது சிறப்பு. அதில் நாணத்தை தரக்கூடிய காளி தேவியின் வழிபாடு வந்து அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. காரணம் வந்து நாணம் வந்தாலே அறியாமை, பயம் முற்றிலும் விலகிடும் இல்லையா. அந்த வகையில் நாணத்தை தரக்கூடிய காளி தேவியை வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எலுமிச்சை பழம் மாலை சாற்றி அஷ்டமி திதியில கும்பிட்டுட்டு வர்றது மிக மிக விசேஷங்க. தெரிந்தவர்கள் வந்து காளி தேவியின் மந்திரத்தை கூட சொல்லலாங்க. இது ஒரு பரிகாரங்க.
பய உணர்வோடு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பெரும்பாலும் சந்திரன் பலம் இல்லாமல் இருக்குங்க. அவங்க வந்து ஜாதகத்தை வந்து ஆராய்ந்து சந்திரன் வந்து பாதகாதிபதியாக இல்லாத பட்சத்தில் வந்து ராசிக்கல் வந்து அதுக்குண்டானவங்க கிட்ட வந்து ஜாதகத்தை கொடுத்து எந்த ராசிக்கல் வந்து ஒத்து வருமோ அதை நம்ம போட்டுக்கிறது நல்லதுங்க. அது சந்திர உரையில் போட்டுக்கிட்டிங்க போட்டுக்கிறது அது ஒரு நம்பிக்கை, அது அவங்கவுங்க விருப்பங்க. மற்றபடி சாப்பாட்டில் என்ன குறைக்கணும்னா காப்பி, டீ, கோலா, சாக்லேட் இதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அப்புறம் எளிய உடற்பயிற்சி செஞ்சுக்கலாம். வந்து உணவு வந்து நல்லா பேலன்ஸ்டு டயட்டாக எடுத்துக்கணும். அப்புறம் வந்து ரொம்ப பயமாக இருந்ததுன்னா மனநல ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது. தியானம், ஆசனம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா மன பதட்டத்தில் இருந்தோம் பயத்தில் இருந்தோம் நம்மை நாமே கா பாதுகாத்து கொள்ளலாங்க. இதெல்லாம் வந்து செய்யறது மிக மிக நல்லது தானே. இதுவரைக்கும் முழுமையாக பார்த்தவர்களுக்கு நன்றி, வணக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.